இன்றைக்கி வந்து இந்த பட்டியை வந்து அளவெடுத்து எப்படி பட்டி அளவு பார்த்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் பட்டி பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே தச்சு வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆல்ரெடி தைக்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதாவது வச்சு திருப்புறது எப்படி அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். கட்டிங் வீடியோவும் போட்டிருக்கேன் தனித்தனியாக. இப்போ இதுக்கு பட்டி அளவெடுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. நார்மலாக ஒரு அளவுக்கு வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கிறோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் வந்து கரைச்சி விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம பீஸ் வந்து முதல்ல வந்து ஒரு தச்சிடலாம். ஒரு அளவு வந்து சும்மா ஒரு குத்து மதிப்பாக நீங்கள் தச்சுக்கணும். இது வந்து அளவு எடுக்காமல் நான் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன் எப்படி வந்து பட்டி அளவு எடுத்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத. இப்போ அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. நான் வந்து திக்காக இருக்கிறதுக்காண்டி ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு வளைவாக வந்து தச்சு வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி பட்டியை வந்து நீங்கள் ரஃப்பாக ஓட்டி வச்சுக்கிறோங்க. நான் உங்களுக்கு ஈஸியாக வந்து அளவு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வந்து சொல்லித்தரேன். நம்ம நிறைய விதமாக வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணலாம். இதில் இது ஒரு வந்து ரொம்ப ஈஸியான அளவு இந்த மாதிரி தைக்கிறது. நல்லா நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து வளைவை தச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம ரெண்டு பட்டியும் வந்து தச்சு வச்சுருக்கோம். இப்போ அதை அளவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து முதல்ல டாட் பிடிச்சிடலாம். கப் சைஸுக்குள்ளே டாட் வந்து பிடிச்சிரும். அந்த இடம் துணி பத்தாமல் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து கப் சைஸ் உள்ளே போயிடும். இந்த கரெக்டாக சென்டர் பார்த்துக்கிறோங்க. நமக்கு சிசர் கட் எங்கே போட்டிருக்கீங்களோ அதுக்கு நேராக வந்து இந்த டாட்டை வந்து பிடிங்க. கரெக்டாக ரெண்டு அளவும் வந்து ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அதே மாதிரி இதுலேயும் சென்டர்லேயும் வந்து நான் சிசர் கட் போட்டிருக்கேன். அந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க போட்டிருக்கிறதுல.
இப்போ இந்த மூணாவது டாட் வந்து நம்ம இந்த ரெண்டு இது பிடிச்சோம்னா அதுவே கரெக்டாக நமக்கு வந்து பாயிண்ட்டு கிடைக்கும் அதில். இப்போ நமக்கு வந்து டாட் பிடிச்சாச்சு பாருங்கள். கப் சைஸ் வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொன்றும் பிடிச்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி இதை மடிச்சுக்கிறோங்க. நமக்கு எங்கே டாட் பாயிண்ட்டுக்கு எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் கரெக்டாக வந்து அதை பார்த்து தைச்சிக்கிறோங்க. கரெக்டாக சென்ட்ரு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு கரெக்டாக இந்த அளவு பார்த்துட்டு கால் இன்ச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு கப் சைஸும் நமக்கு வந்து நீட்டாக பிடிச்சாச்சு. இப்போ நான் இதுக்கு வந்து இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேங்க. இந்த அளவும் இந்த அளவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேங்க. இப்போ நான் வந்து பின்பாகத்தை போட்டு உங்களுக்கு நான் அளவு வந்து காமிக்கிறேன். இது எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் அளவு காமிக்கிறேன். இப்போ இந்த பட்டியை இது அதாவது முன்பாகத்தை எடுத்துட்டு பின்பாகத்தை அப்படியே போட்டுக்கிறோங்க. அதாவது பேக்கில் வர்றதை இப்போ இதை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து இந்த பட்டி கிளாத்தை வந்து இதை வந்து உள்ளர வச்சுக்கிறோங்க. இந்த அளவையும் கரெக்டாக இந்த இந்த செ சென்ட்ரு அளவையும் இதில் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து மே இதை வந்து உள்ளே எடுத்துருங்க. மேல் அளவையும் இந்த அளவு இது ரெண்டையும் கரெக்டாக மேலேயும் வந்து ஏத்தறக்கம் இருந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு இதையும் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த பக்கம் நீங்கள் அளவு பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்கு இந்த பக்கம் மாத்திரம்தான் அளவு தேவை. இப்போ இந்த இடத்த வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் வந்து தேவையில்லை, ஒரு பக்கம் பார்த்துக்கிறோங்க, அது கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த பக்கம் மார்க் பண்ணிவிட்டு நமக்கு இப்போ எவ்வளோ பட்டி தேவையோ அந்த அளவுக்கு உள்ளதை வந்து இப்போ இது வந்து தையலுக்கு இந்த பக்கமும் போயிடும், இந்த பக்கமும் போயிடும். இப்போ இந்த அளவுக்கு தேவையான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு தேவையான அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அளவை எவ்வளோ ரெண்டு பட்டியும் ஒன்றா போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத தையலுக்கு போக மீதி இருக்கிறத லைட்டாக கரைச்சி விட்ருங்க. எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருதோ அதை மாத்திரம் வந்து கரைச்சி விட்ருங்க. நம்ம பட்டி வெட்டினதுலேருந்து இப்போ நான் எங்கே சிசர் கட் வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அளவு எந்த பக்கம் எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கிற அளவுக்கு வந்து சிசர் கட் போட்டுருங்க ரெண்டு பட்டியிலையும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து முன்பாகத்தில் வச்சு தச்சு காமிக்கிறேன் நம்ம அளவு எடுத்தது எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. முன்பாகத்தை கீழே போட்டுக்கிறோங்க. இந்த கால் இன்ச்சு வந்து மேலே, அதாவது இந்த ஷார்ப்பாக இருக்கிறது வந்து மேலே போகிற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் அப்படியே தையல் ஓட்டிருங்க.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது, அதாவது கொஞ்சோண்டு லைட்டாக நமக்கு வருது பாருங்கள், அது எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் அதை கரைச்சி விட்டுறலாம். இப்போ அதே மாதிரி இன்னொரு பட்டியை நான் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதை வந்து கீழே போட்டுக்கிறோங்க பட்டியை வந்து இந்த எக்ஸ்ட்ரா கரைச்சது போக. இப்போ இந்த ஷார்ப்பாக இருக்கிறது மாத்திரம் கொஞ்சம் மேலே வச்சுக்கிறோங்க, ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி. நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவில் அப்படியே ஓட்டிடுங்க அதை வந்து. இப்போ இதில் வந்து இந்த கப் சைஸுக்கு உள்ள நம்ம பிடிச்சிருக்க டாட்டை மாத்திரம் வந்து உள்ளார வந்து திருப்பி விட்டுருங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லைட்டாக கொஞ்சம் வெளியில் தள்ளுற மாதிரி இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த ரெண்டு கப் சைஸுக்கு உள்ளது கரெக்டாக வந்திருக்கான்னு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. அதாவது நமக்கு ஒரு பக்கம் தானே அளவு பார்த்தோம், இது ரெண்டும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. இதில் ஆல்ட்ரேஷன் எதுவும் வந்துருக்கும். கொக்கி பெட்டி வி பெட்டி என்றைக்குமே கரெக்டாக வரணும். அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து ரெண்டும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு இது பேக்கு முதுகு பகுதியை போட்டு நான் உங்களுக்கு வந்து அளவு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மூணு பீஸும் ஒரே அளவு வந்திருக்கு பாருங்கள். எந்த வந்து ஏற்ற இறக்கம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு. நான் இதில் வந்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி தைக்கிறவங்க அளவு எடுத்து தைச்சிங்கன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இது மாத்திரம் லைட்டாக அந்த ஷார்ப்பாக இருக்கிறத மாத்திரம் கொஞ்சமாக கரைச்சி விடுங்க. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் லூஸ் வராமல் இருக்கும். இப்படி திருப்பி போட்டு இப்போ திருப்பி போட்டு பார்த்துக்கிறோங்க எது ஏற்ற இறக்கம் எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கமும் அதே மாதிரி திருப்பி போட்டு பார்த்துக்கிறோங்க ஏற்ற இறக்கம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரஃப்பாக வந்து பட்டி தைச்சிட்டு டக்குன்னு வந்து ப்ளவுஸை போட்டு அளவெடுத்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து ஏற்ற இறக்கம் வராது, அப் அண்ட் டவுன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பட்டியும் வந்து நீட்டாக ஜாயிண்ட் ஆகும். நம்ம வச்சு திருப்பி இருக்கோம், அந்த இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை வந்து முடிஞ்சிடும். அவ்வளோதான். இந்த ரெண்டு இதுவும் வந்து இந்த பட்டியும் இந்த கொக்கி அதாவது டாட் பாயிண்ட்டும் இந்த கழுத்து பீஸும் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து மாத்திரம் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ எப்படி ஈஸியாக வந்து பட்டி தைக்கிறது, அளவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் அதில் வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து தனித்தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். கட்டிங் வீடியோ தனியாக போட்டிருக்கேன். சுற்றி ரவுண்டு தைக்கிறது எப்படி அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கேன். இப்போ டாட் பிடிச்சிட்டு பட்டி எப்படி அளவு எடுக்கிறது ஈஸியாக அப்படிங்கிறது வந்து அதுவும் உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.